காலடி தெரியாமல் போனாலும் கர்த்தர் என் முன்னே உண்டு. சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். சமுத்திரம் ஒதுக்கி வழி காட்டுவார், நம்பி நான் முன் செல்லுவேன். இயேசுவை நம்புவேன், நாளெல்லாம் நான் பின்பற்றுவேன். என்னை அவரிடம் ஒப்படைத்தேன், வெட்கப்பட்ட.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினாலே ஒவ்வொருவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. கர்த்தருடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. யோவான் சுவிசேஷம் 21வது அதிகாரம் 9-13 வசனங்கள். அவர்கள் கரையிலே வந்திறங்கின போது கரி நெருப்பு போட்டிருக்கிறதையும் அதன் மேல் மீன் வைத்திருக்கிறதையும் அப்பத்தையும் கண்டார்கள். அப்பொழுது இயேசு வந்து அப்பத்தையும் மீனையும் எடுத்து அவர்களுக்கு கொடுத்தார். சீஷர்கள் மீன் பிடிக்கும்படி போகிறார்கள், ஒன்றும் பிடிக்கவில்லை. அவர்கள் பார்க்கும்போது இயேசு கரையிலே நிற்கிறதை பார்க்கிறார்கள். அவர்களை தம்மிடத்திலே வரவழைக்கிறார். வந்து எதை பார்த்தார்கள் தெரியுமா? அவர்களுக்காக ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து ஆயத்தம் பண்ணி வைத்திருந்த அப்பத்தையும் மீன்களையும் கண்டார்கள். ஆயத்தம் பண்ணினதை கண்டார்கள். அவர் ஆயத்தம் பண்ணினதை காண்பித்து மாத்திரம் கொடுக்கவில்லை, மாறாக அவர்கள் கரங்களிலே அதை எடுத்து கொடுக்கிறார். அவர்கள் புசிக்கும்படிக்கு எடுத்து கொடுக்கிறார். என கேட்கிற அன்பு சகோதரா சகோதரி, நம்மை அழைத்தவர் உண்மையுள்ளவர். நமக்கு வேண்டியவைகளை அவரே ஆயத்தம் பண்ணுகிறார். ஆயத்தம் பண்ணினவைகளை நம்முடைய கண்களுக்கு காண்பித்து தருகிறார், நம் கைகளிலே எடுத்து தருகிறார். எதற்காக? நாம் அதனை சுதந்தரிக்கும்படியாக. எவ்வளவு நல்ல தேவனை நாம் ஆராதிக்கிறோம். இவர்கள் இரவு முழுவதும் மீன் பிடிக்கிறார்கள். கரையிலே ஆண்டவர் அவர்களுக்காக ஆயத்தம் பண்ணினதை அவர்கள் காணாதிருந்தார்கள். விடியற்காலமான போது கரையிலே இயேசு நின்றதை கண்டார்கள். இயேசு ஆயத்தம் பண்ணினதையும் கண்டார்கள். இயேசுவை கண்ட கண்கள் அவர் ஆயத்தம் பண்ணின நன்மைகளையும் காணும். அவர் காணும்படிக்கு கிருபை செய்வார். வேதம் சொல்லுகிறது ஏசாயா 64:4, தேவனே, உமக்கு காத்திருக்கிறவர்களுக்கு நீர் செய்பவைகளை நீரே அல்லாமல் உலக தோற்றம் முதல் ஒருவரும் கேட்டதுமில்லை, உணர்ந்ததுமில்லை, கண்டதுமில்லை. அவர் செய்யும்போது நமக்கு தெரியாது.
பல காரியங்கள் நமக்கு தெரியவில்லை. ஆனால் ஒன்றை புரிந்து கொள்ளுங்கள், காத்திருக்கிறவர்களுக்காக ஏதோ ஒன்றை அவர் செய்து கொண்டுதான் இருக்கிறார். ஒரு வெளிச்சம் உண்டு, ஒரு விடியற்காலம் உண்டு. அன்று கண்கள் அவர் ஆயத்தம் பண்ணினதை காணும். காண்பிக்க மாத்திரம் அவர் செய்யவில்லை, அவர் எடுத்து கரங்களிலே கொடுக்கிறார். உங்களுக்கானதை தேவன் ஆயத்தம் பண்ணுவார். ஆயத்தம் பண்ணினதை உங்கள் கண்கள் காணும்படி செய்வார். காண செய்ததை உங்கள் கரங்களில் எடுத்து தருவார். இந்த தேவன் என்றென்றைக்கும் உள்ள சதா காலமும் நம்முடைய தேவன். மரண பரியந்தம் நம்மை நடத்துவார். ஜெபிக்கலாமா? நல்ல தகப்பனே, எங்களை அழைத்தவரே, எங்களுக்கு வேண்டியதை ஆயத்தம் பண்ணி எங்களுக்கு தருபவரே, ஸ்தோத்திரம். ஆண்டவர், நீர் சொல்லும் வரை காத்திருக்க எங்களுக்கு உதவி செய்யும். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.